திரு ஸ்டாலின் அவர் அறிவுஜீவி மாதிரி பேசுறார். ஏதோ edappadi palanisamy அங்கங்க அவதூறா பேசிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு. அறிவுஜீவியை எப்படி பேசுறாருன்னு நம்ம எல்இடியில பாருங்க. எங்கப்பா எல்இடி இருக்குதா? எங்க இல்லையா? எல்இடியில பாருங்க. தம்பி சத்தம் போடாத, சத்தம் போடாத,
சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா?
சவுண்டு கம்மியா வைப்பா. மறுபடியும் போடு, சவுண்டு கம்மியா வை. சவுண்டு
சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா? சக்கரை போட்டிருக்கீங்களா?
சக்கரை போட்டுக்காங்க கேட்கிறாரு பதநீர்ல.
இன்றைக்கு தமிழகத்தில் 234 சட்டமன்றங்கள் இருக்கிறது. 234ல ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல 50% மேல இருக்கணும். 117, 118 இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 87, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு 7, 8. அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி 1, ஆக 107. ஆக இந்த 107 இருக்கிறோம். ஆக இந்த 107 நீங்க ஒட்டுமொத்தமாக கூட்டி போட்டு
எப்படி சிறப்பா கணக்கு போடுறாரு பாரு.
ஜனவரி மாதம் 25ஆம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம். அதே போல ஜனவரி மாதம் 15, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
எப்படியெல்லாம் பேசுறாரு பாருங்க. தப்பு தப்பா பேசிவிட்டு நம்ம பற்றி குறை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை விட எங்களுக்கு சற்று அறிவு அதிகம் என்பதை இந்த வீடியோ மூலமா மக்கள் தெரிஞ்சிட்டா சரி. ஆகவே நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் திரு ஜெய பெருமாள் அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.
தமிழர் உரிமை மீட்போம், tamilnadu காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், tamilnadu காப்போம். நான் சொல்றதை அப்படி திருப்பி உரக்க சொல்லுங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு. வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு. நன்றி, வணக்கம்.
ரம்ஜான் 11ஆம் தேதி வருது.
.